சத்யாவும் சஞ்சயும் வீட்டிற்குள் நுழைவதைக் கண்ட சத்யாவின் அன்னை சிவகாமி அகமும் முகமும் மலர வரவேற்றார். வாமா, வாங்க தம்பி. சத்யா உள்ளே சென்று மர நாற்காலியில் கொணர்ந்து அவனுக்காக போட்டாள். அது அவன் பெண் பார்க்க வந்தபோது அமர்ந்த அதே நாற்காலி. இடது கைப்பக்கம் சற்று உடைந்து மூலியாய் இருந்தது. அவள் வேண்டுமென்று அதை கொண்டு வரவில்லை, எதர்ச்சியாக தான் நடந்தது. அதை உணர்த்துவதாக இருவரின் விழிகளும் ஒரு கணம் நேசத்துடன் இணைந்து பிரிந்தன. சிவகாமி சஞ்சய்க்கு ஒரு கண்ணாடி டம்ளரில் மோர் கொண்டு வந்து கொடுத்தாள். நான் வரட்டுமாம்மா, ஃபேக்டரியில சில முக்கியமான வேலைகள் இருக்கின்றன என்ற சஞ்சய் எழுந்து கொண்டான். என்ன தம்பி, ஒவ்வொரு தடவையும் இப்படியே சொல்லி போய்விடுகிறீர்கள். இன்றாவது சாப்பிட்டுதான் செல்ல வேண்டும். சமையல் எல்லாம் முடித்து விட்டேன், இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி. சத்யா, நீ பேசிக்கொண்டு இரு, இதோ வருகிறேன். சிவகாமி உள்ளே மறைந்தாள். சத்யா, நான் போகிறேனே, சாப்பிடும் நிலையிலா நான் இருக்கிறேன்? பசியே எனக்கில்ல. இப்படியே விட்டால் சாப்பிடாமலே 3 நாட்கள் கூட இருப்பேன் போல் இருக்கிறது. எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது. நாம் சாப்பிடாவிட்டால் அம்மா சந்தேகப்படுவார். இருந்து சாப்பிட்டு போங்கள் என்ற சத்யா தாயை தேடிச் சென்றாள். எதிரும் புதிருமாக இரு மணக்கட்டைகளை போடப்பட்டு இருந்தன. பெல்பாட்டம் அணிந்திருந்த சஞ்சய் சற்று சிரமத்துடன் ஒரு மணக்கட்டையில் அமர்ந்தான். சத்யா தயங்கிக் கொண்டே நின்றாள். அதற்குள் அவள் அன்னை, நீயே உட்கார் சத்யா. உட்காரம்மா என கூறிவிட்டார். சிவகாமி அம்மாள் பரிமாற இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். தன் செல்ல மகள் வருகைக்காக ஏதேதோ செய்து வைத்திருந்தார் அவர். நெய்யின் மைசூர் பாக்கு வேறு செய்திருந்தார். போதும் அம்மா, சாதம் இன்னும் போடாதீர்கள் தடுத்தான் சஞ்சய். பரவாயில்ல தம்பி, இவ்வளவு குறைவா சாப்பிடுவார்கள் என்றார் அந்த அம்மையார் இருவரின் மன ஓட்டத்தையும் உணராமல். எனக்கு தான் ஒரே குழந்தையாய் போய்விட்டது. இவளுக்காவது 2-3 பிறக்கும், மடி நிறைய எடுத்து கொஞ்சம் மகிழலாம் என்று இருந்தேன் தம்பி என்றார் சிவகாமி. அண்ணா இப்படி செய்வான் என்று யாரும் நினைக்கவே இல்லை அம்மா. அம்மாவுக்கு கூட சத்யாவின் கவலைதான் அதிகம் என்றான் சஞ்சய். சத்யா அப்போதே வேண்டாம் இந்த திருமணம் என பல தடவை சொன்னா தம்பி. நான் தான் கேட்கவே இல்லை. கடைசியில் இப்படி ஆகிவிட்டது.
நீங்க ஏதும் தவறா எடுத்துக்கொள்ளாதீர்கள் தம்பி என்றாள் சிவகாமி. சஞ்சய்க்கு துணுக்குற்றது. அப்பொழுது சத்யா இந்த திருமணத்தை நிறுத்த பார்த்திருக்கிறாள். அவனுக்கு ஒரு வகையில் சந்தோஷமாக கூட இருந்தது. சத்யா இதில் ஒன்றும் கலந்து கொள்ளாமல் மௌனமாக சாப்பிட்டு கொண்டு இருந்தாள் என்று சொல்வதை விட சாப்பிடுவதாக பாவனை செய்து கொண்டிருந்தாள் என்பதுதான் சரி. அவளுக்கு பிடிக்கும் என்று அவள் அன்னை செய்திருந்த மைசூர் பாக்கை கூட அன்னை மனம் நோகக்கூடாதே என்று ஒரு கடி கடித்த பின் தொடவே இல்லை. அம்மா அம்மா என யாரோ வெளியே இருந்து அழைத்தனர். அதை செவியுற்ற சிவகாமி, சாப்பிடுங்கள் தம்பி, இதோ வந்து விடுகிறேன், பக்கத்து வீட்டம்மா எதற்கோ கூப்பிடுகிறார் என்றவாறு சென்றார். சத்யா, என்ன இது, சாப்பிடாம இருக்கிறாய்? சத்யா அவனை தினமாக பார்த்துவிட்டு தலை குனிந்தாள். சி, சாப்பிடும் போதெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்னை போல என்றவன் சற்றும் எதிர்பாராமல் அவள் இலையிலிருந்த அவள் கடித்து மீதம் வைத்திருந்த மைசூர் பாக்கை எடுத்து சுவைத்து சாப்பிடலானான். சத்யாவுக்கு அதிசயமாகவும் வெக்கமாகவும் இருந்தது. அவன் இனிப்பு என்றால் சுத்தமாக சாப்பிட மாட்டான். அப்படிப்பட்டவன் அவள் கடித்து வைத்ததை சாப்பிடுவதா? அவள் கணவனின் விஷயம் கேட்டதிலிருந்து குழம்பிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்த சத்யா சஞ்சயின் இந்த செய்கையால் திடமான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். அதை தவிர அவளுக்கு வேறு வழி இல்லை. அதை அவனிடம் தவறி கூட சொல்லிவிடக் கூடாது. சொன்னால் அவ்வளவுதான். சத்யா, உன்னுடன் இப்படி தரையில் அமர்ந்து சாப்பிடுவதே தனி சுவையாதான் இருக்கிறது என்றான் அவனுக்கே உரித்தான குறும்பு குரலில். இருக்கும் இருக்கும், உங்களுக்கு மைசூர் பாக்கு வேண்டுமானால் அதோ தட்டில் இருக்கிறது, வைத்து கொண்டிருக்கலாம் அல்லவா? என்னுடையதை ஏன் எடுக்க வேண்டுமாம் என்றாள் அவளும் குறும்பா. அப்படிதான் எடுப்பேன், அது என் இஷ்டம். எது தம்பி உங்கள் இஷ்டம் என கேட்டுக்கொண்டே சிவகாமி அம்மாள் உள்ளே நுழைந்தாள். சத்யாவிற்கு பக்கென்றது. இவர் எப்பொழுது இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாரோ? இன்னும் சாதம் போட்டுக்கொள்ள சொன்னாள் சத்யா. போதும் என்றேன், அவள் கேட்கவில்லை என்றான் சஞ்சய் கொஞ்சம் கூட சலனமில்லாமல். சஞ்சய் அன்னையின் முன்னிலையில் தவிர மற்றவர் எல்லார் முன்பாகவும் அவளை பேர் சொல்லியும் ஒருமையிலும் தான் பேசினான். அவன் அவளை விட பெரியவனாக இருந்தமையால் யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன் சத்யா தம்பியை தொந்தரவு செய்கிறாய்? அவர் இஷ்டப்பட்டுதான் சாப்பிடட்டுமே என சிவகாமி சொன்னபோது சத்யா தலை குனிந்து சிரித்து கொண்டாள். சஞ்சய் காரில் ஏறி அமர்ந்த வண்ணம், சத்யா, என்னால் மாலையில் வர முடியாது. சாமிநாதனை அனுப்புகிறேன், வந்துவிடு. அவனை எத்தனை மணிக்கு அனுப்பட்டும் என்றான். சத்யா பதில் சொல்வதற்குள் அவள் அன்னை, இரவு 8 மணிக்கு அனுப்புங்கள் தம்பி, அவள் இங்கேயே சாப்பிட்டு வந்து விடுவாள் என்றார். சாமிநாதன் என்பவன் கற்பகம் பிளாஸ்டிக் தொழிற்சாலையின் அட்டண்டர்களின் ஒருவன். கார் நன்றாக ஓட்டுவான். சஞ்சயினால் இயலாத நேரங்களில் அவன்தான் ஓட்டுவான். சத்யாவும் சிவகாமியும் தனிமையில் விடப்பட்ட போது, கொஞ்ச நேரம் தூங்கு சத்யா என்றார் சிவகாமி. வேண்டாம்மா, சேலையை மாற்றிக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் தூங்கி பழக்கமில்லை என்ற சத்யா உள்ளே சென்றாள். திரும்பி வந்த சத்யா தன் தாயின் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டாள். சிவகாமி மகளின் தலையை கோதிவிட்டார். பாத்திரம் தேய்த்து தேய்த்து தேய்ந்து போயிருந்த அவள் கை நடுங்கியது. அவள் கண்களில் நீர் முட்டி நின்றது. அவள் முகத்து சுருக்கங்கள் அதிகமாகின. ஏம்மா இப்பொழுது அழுகிறீர்கள்? நீ அப்போதே வேண்டாம் என்றாய் சத்யா. எல்லாம் இந்த பாவியால் வந்த வினைதான். அதையெல்லாம் நினைக்க கூடாதம்மா. நானே சந்தோஷமாக இருக்கும்போது உங்களுக்கு என்னம்மா? அப்பொழுது சத்யாவின் தந்தை ராமலிங்கம் உள்ளே நுழைந்தார். மகளை பார்த்து முகம் மலர்ந்த ராமலிங்கம், எப்போதம்மா வந்தாய் என்றார். நானப்பா, வந்து சிறிது நேரம் ஆகிறது என்ற சத்யா அவர் கொடுத்த பையை பெற்றுக்கொண்டாள். பையில் மாம்பழங்களும் பதறி பூக்களும் இருந்தன. அவர் சாப்பிட்டு வந்த பின் ஈச்சி சேரில் சாய்ந்து கொண்டார். சத்யா, மாப்பிள்ளையை பற்றி ஏதேனும் செய்தி தெரிந்ததாமா என்றார். அதற்கு பதில் என்ன சொல்வது என்றே அவளுக்கு புரியவில்லை. காலையில் தெரிந்த விஷயம் பற்றி சொன்னால் அதை பற்றி ஒருவர் மாற்றி ஒருவர் பேசியே அவள் உயிரை வாங்கி விடுவார்கள். அதை சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. துணிந்து போய் சொன்னாள் சத்யா. இல்லப்பா, அதை பற்றி என்னப்பா, நான் நன்றாக தானே இருக்கிறேன். நான் இன்று கட்டி கொண்டு வந்த சேலையே 20,000 ரூபாய் ஆகிறது. நகைகளோ 3 லட்சம் ஆகிறது. எனக்கு என்னப்பா குறைச்சல்? நீ சொல்ல சொல்ல என் வயிற்றை பிசைக்கிறதம்மா. ஒரு பொண்ணுக்கு வைரம் பட்டும் அழகல்லம்மா, அன்பான கணவன் தாம்மா முக்கியம். அவன் மட்டும் அமைந்து விட்டால் எல்லா பாக்கியங்களும் அவள் காலடியில் சரணடைந்து விடுவோமம்மா. இருக்கலாம் அப்பா, என் விதிக்கு யார் என்னப்பா செய்ய முடியும்? கல்யாணம் ஆகவில்லை என்று நினைத்து கொள்ளுங்கள். நான் அப்படிதான் நினைத்து கொள்கிறேன். என்னை பார்த்தால் தெரியவில்லையா? நான் சந்தோஷமாக தானே இருக்கிறேன். இந்த கண் துடைப்பு எதற்கு சத்யா? எங்களுக்கு தெரியாதா என்ற சிவகாமி ஈர கண்கள் சேலை தலைப்பால் துடைத்தார்.
உன் அம்மாவை பார் சத்யா, உன் கவலையால் அவளுக்கு அடிக்கடி உடல் நலம் கெட்டு விடுகிறது. என்ன உடம்புக்கு என்று தெரியவில்லை. நீ வருகிறாய் இன்று என்றுதான் எழுந்து எல்லாம் சுறுசுறுப்பாக செய்திருக்கிறாள். சத்யா தன் அன்னையின் முகத்தை கூர்ந்து நோக்கினாள். அவளுக்கு திருமணம் ஆகும்போது இளமை குன்றாமல் இருந்தார். இப்போதோ முகத்தில் பல சுருக்கங்கள், நரையே இருக்காது. இப்பொழுது தலை கூட நரைக்க ஆரம்பித்து விட்டது. சத்யா தன் பெற்றோரை பார்த்து பெருமூச்சு எறிந்தாள். அப்பா, நான் என் கவலைகளை மறக்கத்தான் இங்கே வருகிறேன். நீங்களோ அதை மறக்க விடாமல் செய்து விடுகிறீர்கள். ஏதோ எங்கள் நெஞ்சு கேட்கவில்லை சொன்னோம் என்றாள் சிவகாமி. அப்பா, உங்கள் ரிட்டையர்மெண்ட் எப்பொழுது? இன்னும் ஒரு வருடம் இருக்கிறதம்மா. அப்புறம் என்னப்பா செய்ய போகிறீர்கள்? பென்ஷனை வைத்துக்கொண்டு நாங்கள் ரெண்டு பேரும் தானே, அப்பொழுது பார்த்து கொள்ளலாம். சிறிது நேரத்தில் ராமலிங்கம் அலுவலகத்திற்கு புறப்பட்டு விட்டார். இரவு அவள் புறப்படும் வரை அவர் பெற்றோர் திரும்ப திரும்ப அவள் கணவனை பற்றியே பேசினர். அவளுக்கு சலிப்பாக இருந்தது. போர்டிகோவில் நின்ற காரில் இருந்து சத்யா இறங்கிய போது, சத்யா இங்க வாமா என்று அவள் அத்தை அழைத்தார். புல்தரையில் பிரம்ம நாற்காலியில் கற்பக அம்மையாரும் சஞ்சயும் அமர்ந்திருந்த பௌர்ணமி நிலவில் பால் ஒளி கொட்டி கிடந்தது. சத்யா, இப்படி உட்காருமா. காலியாக கிடந்த நாற்காலியில் சத்யா உட்கார்ந்தாள். முழு நில ஒளியில் மணக்கும் மல்லிகை சூடி அழகின் இலக்கணமாக அவள் வந்தபோது வானுலக தேவதை தரையிறங்கி வந்தாளே என மயங்கினான் சஞ்சய். சத்யாவால் அவர்கள் இதுவரை என்ன பேசியிருப்பார்கள் என யூகிக்க முடிந்தது. சத்யா, உன் கணவனை பற்றிய செய்தியை கேள்விப்பட்டாயா என்றார் கற்பக அம்மையார். இவ்வளவு நன்றாக இருப்பவன் நம்மை விட்டு ஏன் போய்விட்டானோ தெரியவில்லை. அவனை எப்படியும் அழைத்து வர வேண்டும் சஞ்சய். நீ எப்பொழுது போவதாக இருக்கிறாய்? தம் இளைய மகனை பார்த்து கேட்டார் கற்பக அம்மையார். சத்யா திடுக்கிட்டு அவனை பார்த்தாள். அழைத்து வர இவர் போகிறாரா? ஓடி போனவருக்கு வர தெரியாதோ? நாளை மாலை போகலாம் என்று இருக்கிறேன் அம்மா. ஃபேக்டரியில் சில வெளிநாட்டு ஏற்றுமதிகளை உடனே கவனிக்க வேண்டியுள்ளது. விமான டிக்கெட்டுக்கு கூட ஏற்பாடு செய்து விட்டேன். சஞ்சய், நாளை காலையிலே புறப்படு. ஃபேக்டரி விவகாரத்தை ஜெனரல் மேனேஜரை கவனிக்கும்படி சொல். ஆமாம், காலையில் புறப்பட்டால் உனக்கு விமானத்தில் இடம் கிடைக்குமா?
அது ஒன்றும் கஷ்டம் இல்லம்மா. என் நண்பர் ஒருவர் விமான நிலையத்தில் இருக்கிறார். இப்பொழுது போன் செய்து டிக்கெட்டுக்கு ஏற்பாடு செய்து விடலாம். இதில் அண்ணி என்ன சொல்கிறார் என்று நீங்கள் கேட்கவில்லையே அம்மா. அவள் என்னப்பா சொல்ல இருக்கிறது? ஒரு பொண்ணுக்கு கணவன் தான் எல்லாம். அவனே இப்படி என்றால் அவன் ஒழுங்காக இருந்தால் இந்நேரம் நான் பேர குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருப்பேன் என்றவர் மூக்கு கண்ணாடியை கழற்றி தம் ஈர கண்களை துடைத்து கொண்டார். ஏனடா சொன்னோம் என்று இருந்தது சஞ்சய்க்கு. தர்ம சங்கடத்துக்குள்ளான சத்யா விழி நீருடன் தலை குனிந்தாள். அம்மா, நான் போய் விமான நிலையத்திற்கு நம் ஃபேக்டரிக்கும் போன் செய்கிறேன். காலையில சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டியிருக்கும் என்றவன் உள்ளே சென்றான். உன் அம்மா அப்பா சௌக்கியமா சத்யா? அம்மாவுக்கு தான் அடிக்கடி உடல் கெட்டு விடுகிறதாம். என்னவா உடம்புக்கு? கேட்டால் உடம்புக்கு என்ன, எல்லாம் உன் கவலைதான் என்கிறார் அத்தை. இருக்கும் அம்மா, பெற்ற மனது தம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதை தான் விரும்பும். நீ வேறு, அவர்களுக்கு ஒரே குழந்தை. கேட்க வேண்டுமா என்றவர் சிறிது நேரம் நெடித்துயர்ந்த அசோக மரங்களை வேடிக்கை பார்த்து இருந்தார். சத்யா தன் விரல்களை கோர்ப்பதும் பிரிப்பதுமாக இருந்தாள். எனக்கு கூட பெண் குழந்தை என்றால் மிகவும் பிடிக்கும். உன் மாமனாருக்கு கடைசி வரை தமக்கும் ஒரு பெண் இல்லையே என்று ஏக்கம் இருந்தது. விஜய்க்கு பிறகு பெண் பிறக்கும் என ஆசையோடு இருந்தோம். கடைசியில் சஞ்சய் பிறந்தான். அவனுக்கு அடுத்து எங்களுக்கு குழந்தையே பிறக்கவில்லை. சஞ்சய்க்கு 6 வயது. பின்னலிட்டு கவுன் போட்டே அழகு பார்த்தோம். உண்மையாக வார்த்தை? ஆமா சத்யா, உனக்காவது முதலில் மகாலட்சுமியாக பெண் பிறப்பாள் என்று இருந்தேன். இறைவன் என்னை இப்படி சோதிக்கிறார். சத்யா வெள்ளித்தட்டாக மின்னும் நிலவையே வேடிக்கை பார்த்திருந்தாள். மதியின் மங்கிய ஒளியில் பங்களாவும் தோட்டமும் புத்துயிர் பெற்றவை போல் காட்சி அளித்தன. தோட்டத்தின் மரங்களும் செடிகளும் அசையும் போது உயிர் பெற்ற ஓவியம் போல் அவளுக்கு தோன்றின. சஞ்சய் அவளுக்காக வாங்கிய ரோஜா செடிகள் வளர்ந்திருந்தன. சில நாளை மலர்வதற்காக காத்திருந்த மொட்டுக்கள் காற்றில் இதழ் விரிய தலைப்பட்டன. சத்யாவிற்கு இந்த ஒளியில் இப்படியே எல்லா கவலைகளும் மறைந்து எங்காவது பறந்து செல்ல வேண்டும் போலிருந்தது. ஒரு கால் அவள் கணவன் திரும்பி வந்துவிட்டால்? வரட்டுமே, அவள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டாளே, அந்த முடிவை தவிர அவளுக்கு வேறு வழி இல்லை. என்ன சத்யா பேசாமல் இருக்கிறாய்? விஜயை பற்றி நினைக்கிறாயா? அவன் நிச்சயம் வந்து விடுவான். என்னை பிரிந்து 2 நாட்கள் கூட அவனால் இருக்க முடியாது. நீ வேண்டுமானால் பாரே. ஏதோ போதாத வேலை மேலே தெரு ஜோசியர் கூட அப்படிதான் சொன்னார். அத்தை, சில்லென்று காற்றடிக்கிறதே, உள்ளே போவோமா? உங்களுக்கு உடலுக்கு ஆகாதே அத்தை. வாமா என்றவாறு அவர் நடந்தார். அன்று இரவு சத்யா தன் அத்தையின் அறையில் நெடுநேரம் இருந்தாள். அவர் தளர்ந்த கால்களை தன் தளர் விரல்களால் பிடித்து விட்டு கொண்டிருந்தாள். தன் அறைக்கு அவள் படுக்கச் சென்றபோது மணி 12. மறுநாள் சஞ்சய் பம்பாய்க்கு விமானத்தில் பயணமானான். அவன் முன் சத்யாவின் வாழ்வு கேள்விக்குறியாகவே இருந்தது. நல்ல வாழ்வு அவளுக்கு கிடைக்குமா? கற்பக அம்மையார் சத்யாவை அழைத்து கொண்டு கபாலீஸ்வரர் கோயில் என்றும் பார்த்தசாரதி கோயில் என்றும் கருமாரியம்மன் கோயில் என்றும் அலைந்தார். அவர் ஒவ்வொரு சன்னதியாக வழிபட்டு வருவதை வேடிக்கை பார்த்திருந்தாள் சத்யா. அத்தை தன் மகன் பால் காட்டிய பாசத்தை கண்டு அவள் வெறுக்கவில்லை. தெய்வத்திடம் அவள் எதையுமே வேண்டவில்லை. பற்றற்ற ஞானியைப் போல் வணங்கினாள். சஞ்சய் சென்ற மறுநாள் கற்பக அம்மையாரும் ஜுரம் அடிக்க ஆரம்பித்து விட்டது. டாக்டர் பரிசோதித்து மருந்து கொடுத்ததும் சத்யா துடித்து விட்டாள். இரவும் பகலும் அத்தைக்கு பணிவிடைகள் செய்யவே அவளுக்கு சரியாக இருந்தது. அப்பொழுதுதான் சத்யாவிற்கு அந்த அம்மையார் மீது தான் எத்தனை பாசம் வைத்திருக்கிறோம் என்பது தெரிந்தது. மாலை நேரம் கற்பக அம்மையார் ஈசி சேரில் சாய்ந்திருந்தார். தனக்கென இருக்கும் வேலைகளை முடித்துவிட்டு வந்தாள் சத்யா. சோழி சேலை எல்லாம் சிகப்பே. தலை நிறைய கனகாமரம் பூ சூடியிருந்தாள். அத்தை கால்களை பிடித்து விடட்டுமா? வேண்டாம் சத்யா, இந்த பங்களாவில் இத்தனை வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று பெயர்தான். உனக்கும் வேலைகள் சரியாகத்தான் இருக்கின்றன. நான் ஒருத்தி தண்டமாக இருக்கிறேன். என்னால் வர வர ஒன்றும் முடிய மாட்டேன் என்கிறது. இருப்பதற்காக போய் சேர்ந்தாலாவது நன்றாய் இருக்கும். அப்படியெல்லாம் இனி ஒரு முறை சொல்லாதீர்கள் அத்தை. நீங்கள் இருப்பதால் தான் எங்களுக்கு எத்தனை தைரியமும் துணையாயும் இருக்கிறது தெரியுமா அத்தை? உங்கள் இளைய மகன் இதை கேட்டால் நான் ஏதோ சொல்லிவிட்டதாக நினைப்பார். ஆமாம், அவன் பம்பாய் போய் கூட 4 நாட்கள் ஆகின்றன. இன்னும் அவனை காணோம். அவன் வர நாளாவதை காணும் போது விஜய் வரமாட்டானோ என்று கவலையாக இருக்கிறது. அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள் அத்தை, எல்லாம் நல்லபடியாக முடியும். உன்னை திருமணம் செய்து கொள்ளாமல் விஜய் ஓடியிருந்தால் கூட நான் இந்த அளவு வருந்திருக்க மாட்டேன் சத்யா. ஒரு கன்னி பெண்ணின் வாழ்க்கை நம்மால் இப்படி பாழாகிவிட்டதே என்று சதா சர்வகாலமும் எனக்கு கவலையாக இருக்கிறது சத்யா. அவரவர் விதிக்கு அடுத்தவர் என்ன அத்தை செய்ய முடியும்? நீங்கள் எனக்காக வீணாக கவலைப்படுகிறீர்கள்.
சத்யா, அந்த வீணையை எடுத்து வாசியம்மா. நீ பாடுவதை கேட்டாலாவது என் மனம் நிம்மதி அடையட்டும். வீணையை மடி மீது வைத்து அதன் நந்திகளை சுருதி கூட்டினாள் சத்யா. அதை சரிப்படுத்திவிட்டு மீட்ட ஆரம்பித்தாள். அதன் இனிய ஸ்ருதிக்கு ஏற்ப சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா பாடலை பாடலானாள். அவள் இனிய சரீரமும் வீணையின் நாதமும் பங்களாவெங்கும் நிறைந்தது. காற்றில் அலை அலையாக பரவி அத்தை தம் இமைகளை மூடி பாடலை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அவர் கண்முன் விஜயும் சஞ்சயும் குழந்தைகளாகி அவர் மடியில் தவழ்ந்து கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தனர். தூண்டிற் புழுவினைப் போல் வெளியே சுடர் விளக்கினை போல் சத்யா பாடிக்கொண்டிருந்தவள் அவள் மைவிழிகளில் முன் சஞ்சய் குறும்பாக அவளை பார்த்து சிரித்தபடி நின்றான். அவள் தன்னை மறந்தாள், சூழலை மறந்தாள், இசை மோகங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள். கனவு கண்டதிலே ஒரு நாள் கண்ணுக்கு தோன்றாமல் இனம் விளங்கவில்லை. எவனோ என்னகத்தை தொட்டு விட்டான். சத்யா பாடியபடியே மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டு இருந்தாள். விழிகளில் நீர் வழிய வாயிலை பார்த்தவள் பரவசமானாள். அங்கே உண்மையிலேயே சஞ்சய் டூர் பேக்குடன் கையுமாக நின்றிருந்தான். எத்தனை நேரமாக நின்று அவள் இதய தாகத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறானோ. அவள் மேனி சிலிர்த்தது. நான்கு விழிகளும் மௌனமாக ஒன்றை ஒன்று ஆலிங்கனம் செய்து கொண்டன. இதழ்கள் புன்னகைத்தன. அவள் விழிக்கேள்வினை உணர்ந்து தன் விழினாலே பதிலும் சொல்லிவிட்டான். அதை உணர்ந்த போது அவள் நிம்மதி பெருமூச்சு அறிந்தாள். பாட்டின் இனிமையில் எங்கோ பறந்து கொண்டிருந்த கற்பகம் அம்மையார் பாட்டின் ஒலியும் வீணையும் இசையும் பாதியில் நின்றவுடன் கனவு களைய கண்களை திறந்தார். அவர் அருகே சஞ்சய் மட்டும் நின்றிருந்தான். 4 நாட்களாக பிரிந்திருந்த மகனை கண்டபோது அவர் தாய் உள்ளம் மலர்ந்தது. உடனே தன் மூத்த மகனை உடன் காணாததால் முகமும் உள்ளமும் கணத்தில் சோர்ந்தன. சஞ்சய் டூர் பேக்கை சத்யாவிடம் கொடுத்துவிட்டு அன்னையின் அருகில் அமர்ந்தான். கற்பகம் அம்மையார் அவன் கரங்களை பற்றி கொண்டார். சஞ்சய், என் விஜய் எங்கப்பா? பம்பாய் முழுக்க தேடினேன் அம்மா, அவன் என் கண்ணில் படவே இல்லம்மா. ஹோட்டலில் தங்கியிருந்ததாக கணபதி சொன்னதாக சொன்னாயே. ஆமாம் அம்மா, தாஜ்மஹால் கான்டினென்டல் ஹோட்டலில் ரூம் நம்பர் 343யில் போன வாரம் வரை தங்கி இருந்திருக்கிறார். அப்புறம் ரூமை காலி செய்துவிட்டு எங்கே சென்றார் என்றுதான் யாருக்கும் தெரியவில்லை அம்மா. யாரையும் விசாரிக்கவில்லையா நீ? விசாரிக்காமலா இருப்பேன்? நானும் அதே 4ஆம் மாடியில் ரூம் நம்பர் 304இல் தங்கினேன். அண்ணா தங்கியிருந்த ரூமை பார்த்து கொண்டே பால்கனியில் நின்று இருந்தேன். அந்த ரூமை திறந்து கொண்டு ஒரு பஞ்சாபி ஜோடி வெளிவந்த போது நான் எப்படி ஏமாற்றம் அடைந்தேன் தெரியுமா அம்மா?
அப்புறம் அந்த ரூம் பாயிடம் நம் அண்ணாவிடம் போட்டோவை காட்டி கேட்டேன். அவன் ஹோட்டல் மேனேஜர், ரிசப்ஷனிஸ்ட் எல்லோரும் அவனை பார்த்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அவன் எங்கு போனான் என்றுதான் யாருக்கும் தெரியவில்லை. எல்லாம் என் தலையெழுத்து. கடைசி காலத்தில் இப்படி கவலைப்பட வேண்டும் என்று இருக்கிறது. அப்புறம் கணபதி நம்மிடம் வந்து சொல்லியிருப்பாரோ என பயந்து வேறு ஹோட்டல் சென்று விட்டிருப்பாரோ என்று எண்ணி பிரபல ஹோட்டல்கள் எல்லாவற்றிலும் பார்த்தேன். கடைத்தெரு, சினிமா, கடற்கரை என்று அலைந்தேன். எல்லாம் வீணாயிற்று. அப்படிதான் எங்குதான் போயிருப்பான்? ஹோட்டல் ரிஜிஸ்டரில் தம் கைப்பட வியாபார சம்பந்தமாக தங்கியிருப்பதாக எழுதியிருக்கிறான். அது என்ன வியாபாரமோ? வர வர இவன் போனது கூட எனக்கு கவலை இல்லை சஞ்சய். அந்த பெண் எனக்கு தெரியாது என்று எண்ணிக்கொண்டு மறைவாக அழுகிறாள் பார். அதுதான் எனக்கும் பெரிதும் துன்பமாக இருக்கிறது. மூக்கு கண்ணாடியை கழற்றி பணிந்த கண்களை துடைத்தார் கற்பக அம்மையார். அதே நேரத்தில் சத்யா சஞ்சய்க்கு காப்பி கொணர்ந்தாள். விமான பயணம் அலுப்பிற்கு இதமாக இருந்தது சஞ்சய்க்கு. அவள் காலி கோப்பையுடன் உள்ளே மறைந்தாள். அதற்கு நீங்கள் என்னம்மா செய்வீர்கள்? அது அவரவர் தலைவிதி. சத்யாவும் இப்படிதான்ப்பா சொல்கிறாள். இருக்கட்டும், ஒரு நாள் வராமலா இருந்து விட போகிறான். சஞ்சய், ஒன்று சொல்வேன், கோபித்துக் கொள்ள மாட்டாயே? சொல்லுங்கள் அம்மா, நான் ஏன் கோபிக்கப் போகிறேன்? நீ இல்லாத போது அந்த கல்யாண தரகர் வந்திருந்தார் சஞ்சய். இன்னும் பெரிய இடங்கள் வந்திருப்பதாக சொன்னார். நீ சரி என்று சொன்னாயானால் நாம் பெண் பார்க்க போகலாம். அவனால் ஏற்பட்ட துயரம் உன்னாலாவது எனக்கு தீரும்.